வணக்கம். நான் இன்னைக்கு Benne Dosa பண்ண போகிறேன். இது வந்து கர்நாடகா ஸ்டேட்டில் ரொம்ப ஃபேமஸ். அதனால் அது எப்படி பண்ணுறதுங்கிறத நான் இப்போ காமிக்க போகிறேன். அதற்கு என்ன அளவுங்கிறதையும் நான் இப்போ காமிக்கிறேன். 1.5 கப்பு பச்சரிசி, எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதில் 1.5 கப்பு பச்சரிசி எடுத்துக்கணும். அதுக்கு அரை கப்பு உளுத்தம்பருப்பு, எந்த உளுந்து இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அரை பாதியாக இருந்தாலும் அந்த உளுத்தை எடுத்துக்கோங்க. நான் வந்து முழு உளுந்து போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் 1/4 கப்பு அவல், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம். எல்லாத்தையும் என்ன செய்யணும்னா உளுந்து, அது வெந்தயம், அது ரெண்டையும் தனியாக வச்சு அரை தண்ணியை விட்டு ஊற வச்சுக்கணும். அப்புறம் அவலை தனியாக ஊற வைக்கணும், அரிசியை தனியாக ஊற வைக்கணும். நான் வந்து இப்போ தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுங்க பற்றி காமிக்க போகிறேன். முதல்ல தேங்காயை வந்து நான் கா மூடி எடுத்திருக்கேன். தேங்காய் கா மூடி தேங்காய். இந்த பச்சை மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்காதுன்னா நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் பொரிகடலை வச்சுருக்கேன், அந்த பொரிகடலையே போட்டுக்கணும். உங்கள் ஆற்றுல நிலக்கடலை இருந்தால் நிலக்கடலையை போட்டுக்கலாம். போட்டுன்னு கூட சட்னி அரைக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி விடணும். தண்ணி விட்டு மிக்சியில் அரைக்கணும். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த சட்னியில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பும் பெருங்காயம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து தாளித்து கொட்ட போகிறேன். அடுப்பை பற்ற வச்சு முதல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கணும். முதல்ல கொஞ்சம் கடுகு போட்டுக்கணும். கொஞ்சம் கடுகு வெடிச்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போடணும். சட்னியை தாளித்து கொட்டியாச்சு. இந்த பாருங்க, நல்ல சட்னி ரெடி. இப்போ வந்து Benne Dosa எப்படி பண்ணணுங்கிறத காமிக்கிறேன். அடுப்பை பற்ற வைக்க போகிறேன். அடுப்பை பற்ற வச்சு தோசை கல்லை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது கொஞ்சம் காயட்டும். மாவை நல்லா கலக்கிக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும்.
பேசணுமா? இப்போ வந்து அடுப்பில் முதல்ல கொஞ்சமாக எண்ணெயை விட்டு இந்த எண்ணெய் வந்து இந்த கல்லில் ஸ்ப்ரெட் ஆகிறபடி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ வந்து மாவை தோசை கல்லில் விட போகிறேன். பார்த்துக்கோங்க. இப்போ இதை தோசையை திருப்பி போட போகிறேன். கொஞ்சம் நேரம். இப்போ வந்து இதில் பட்டர் போட போகிறேன். ரெடி ஆகிட்டு தோசை ரெடி ஆனோன்னா அதில் மேலே கொஞ்சமாக பட்டர் வந்து போட்டுக்கணும். சரியா? இப்போ நான் சட்னி பண்ணியாச்சு, பென்னே தோசையும் பண்ணியாச்சு. பென்னே தோசை வந்து மேலே வந்து கிறிஸ்பாக இருக்கும், வந்து உள்ளே பார்த்தோன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பார்த்துக்கோங்க, இப்படி இருக்கும். ஓகே, நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டோம் எப்படி இருங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா என்னங்கிறதுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye bye, tata.